ஒரு ரெண்டு மாதம் இருக்குது. நான் ஒரு கிருன்னு வந்து கால் கிருன்னு வந்தது. சரி போய் டெஸ்ட் பண்ணலான்னு போனேன். சுகர் பார்க்கலான்னு பார்த்தா போகும்போது ஐநூற்றி பத்து இருந்தது. பிபி அதிகம், சுகர் அதிகம், கண்ணு மயமையாகி போச்சு. டாக்டர் வந்து அனுப்ப பண்ணிட்டாங்க. இன்சுலின் போட்டு தான் ஆகணும், உங்களை அனுப்ப முடியாது படுக்க சொல்லிட்டாங்க. நான் பணம் கொண்டு வரல, எங்கள் வீட்லேயும் சொல்லலை. நான் போயிட்டு வரணுன்ட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வந்து ஒரே பதட்டம், எனக்கு பிடிக்கணும்னு கேட்டேன். என்னது அப்படியே சுகர் அதிகமாக இருக்குது, ஐநூறு வந்து ஊசி போடணுங்கிறாங்க, இன்சுலின் போட்டு தான் ஆகணுன்னாங்க. ப்ரெஷர் அதிகமாக இருந்தது, கிருன்னு தள்ளுச்சு. சரி கொஞ்சம் சாப்பாடு வையே சாப்பிட்டுன்ட்டு அப்போ தான் யூடியூப் எடுத்து பார்க்குற நம்ம குரு பகவான் அனுப்பி ஒரு மருந்து கொடுத்தாரு. பெரிய மருந்துனா இவர் தான் நம்மளுக்கு. சுகருக்கு முத்திரை அப்படின்னாரு. சம்மந்தமே இல்லை, என்ன சுகருக்கு முத்திரை வருது அப்படின்னு அப்போ பார்த்தேன். எந்த மாத்திரையும் எடுக்கலை, சாப்பாடு டாக்டர் சொன்ன மா இதுவும் வைத்தியம் பண்ணல. அவர் சொன்ன ஒரே சுகர் முத்திரை அதை மட்டும் தான் செஞ்சுட்டு வரேன். எந்த மாத்திரையும் சாப்பிட்டு வரைக்கும் சாப்பிடல. இங்கே வந்து பயிற்சி செய்யும்போது ஏதோ அந்த மந்திரம் சொல்லும்போது உடல் ஒரு அபரிதமான ஒரு ஆற்றல் வந்த மாதிரி ஒரு எனர்ஜி எனக்கு எனக்கு டைம் போயிடுச்சு. அதான் இன்னும் டைம் பத்தலையே எனக்கு ஃபீலிங்காக இருக்குது. இதெல்லாம் வந்து முன்னோர்கள் கொடுத்த ஒரு வரம் மாதிரி நம்ம sidharkal கொடுத்த பெரிய மருந்து, எந்த மாத்திரையும் தேவையில்லை. அவர் சொல்கிற வழியை மட்டும் நீட்டாக கண்டுபிடிச்சா போதும்.
குருவே சரணம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த தேசத்தில் ஒரு முக்கியமான சம்பவம் ஒன்று நடந்துச்சு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு ஆலயம் பிரதிஷ்டை பண்ணாங்க. ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியினுடைய திருவுருவம் பிரதிஷ்டை, ஸ்ரீராமச்சந்திரனுடைய ஆலயம் திறந்து வச்சாங்க. இப்போ இதில் என்ன முக்கிய தகவல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஸ்ரீராமனுடைய ஆலயம் உருவான பொழுது இந்த தேசத்தில் எனக்கு தெரிஞ்சு பல பேர் சொன்னாங்க, இந்த நாடு இருக்கக்கூடிய நிலைமைக்கு நாடு வந்து மதச்சார்பு இல்லாமல் இருக்குங்கிற இந்த சூழ்நிலையில இந்த ஆலயம் தேவையா? எல்லாருமே அப்படித்தான் சொன்னாங்க. இப்போ எல்லாருடைய மனநிலையிலையும் மதச்சார்பற்ற அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வலிய திணிச்சு வச்சிருக்காங்க. இங்க மதச்சார்புங்கிறது தேவையே இல்லைன்னா மதம்ங்கிற ஒண்ணு இல்லவே இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் மனிதநேயம் தேவை. அதை யாருமே சொல்லலை. மதச்சார்பு மதச்சார்பு நாங்கள் மதமே இல்லை, மதமே தேவையில்லை. ஆனா இந்த தேசத்துக்கு ஸ்ரீராமர் அப்படிங்கிறது தேவை. எதை வச்சு அப்படின்னா, நம் முன்னோர்கள், நம்மளை விட்டுருவோம், நம்முடைய முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னால மிகப்பெரிய அறிவியல் உண்மைகளை வந்து புதைச்சி வச்சாங்க. மீனாட்சி அம்மன் கோவில் எடுத்துக்கோங்க, திருவண்ணாமலை எடுத்துக்கோங்க, சிதம்பரம் எடுத்துக்கோங்க. அந்த ஆலய உருவாக்கத்திற்கு பின்னால் ஒரு அபூர்வமான பிரபஞ்ச அறிவியல் இருந்துச்சு. அதுதான் உண்மை.
என்ன அறிவியல்னு கேட்டால், இறைவனை நோக்கி நாம் பயணப்படணும், இறைவனை நாம் பார்க்கணும், இறைவனை உணரணும், இறைவன் கூட சேரணுங்கிற ஆசை இருக்கிற ஒவ்வொரு மனிதனுமே யாருக்கிட்டையும் போய் ஏமாந்துட வேண்டாம். அதுக்கான ரூட்டை நாங்கள் ஒரு இடத்துல மேப் போட்டு வச்சிருக்கோம், அது உள்ள போ, வரிசை பிரகாரம் இந்தப்படிதான் அதன் உள்ள போகணும். கடைசியாக நீ செல்லும் இடம் கருவறையாக இருக்கும். அங்கே கருவறையில் இறைவன் வீற்றிருப்பான், இறைவனை பார்க்க முடியும், இறைவனோட இறைவனாக கலந்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு உண்மையை புரிஞ்சு இருக்கிற புரிஞ்சிக்கணுங்கிறதுக்காக வேண்டிய ஒரு மேப் ஒன்றை போட்டு வச்சாங்க. அதுதான் ஆலயம். அதுல இந்த ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை மட்டும் ஏன் நம்ம குறிப்பிடுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியின் பேரில் அந்த ராமநாமம் உருவாகல, ராமநாமத்தின் பெருமையைத்தான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கே வச்சாங்க. அந்த வகையில ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திங்கிற ஒருத்தருடைய ஆலயம் இருப்பதும், அந்த ராமநாமம் ஸ்ரீராம் ஸ்ரீராம்ங்கிற வார்த்தையை நாம் அடிக்கடி கேட்பதும், அதன் பெயரில் இருக்க உண்மையை நாம தெரிஞ்சுக்கிறதுக்கும் தேடுறதுக்கும் ஒரு தூண்டுகோலா இருக்கும். ஒருவேளை அப்படி ஒரு ஆலயம் அமையாம போயிருச்சு, இல்லாம போயிருச்சு அப்படின்னா, அப்படி ஒரு வார்த்தையும் வார்த்தையின் பின்னால் இருக்கக்கூடிய உண்மையும் நமக்கு கடைசி வரைக்கும் தெரியாமலே போயிடும். அதை உருவாக்குனவங்க ஏன் உருவாக்குனாங்க அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லை. ஆனால் அதனுடைய உருவாக்கம் இந்த நாட்டுக்கு தேவை. ஏன்னா அந்த ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியினுடைய ஆலயம் இந்த நாட்டுக்கே கௌரவம். என்ன காரணத்தினால் அப்படி சொல்றேன்னா, சிவவாக்கியர் அப்படின்னு ஒரு சித்தர், அவர் சொல்றாரு, அந்தி சந்தி உச்சி மாலை ஆடுகின்ற தீர்த்தமும் சந்தி தர்ப்பணங்களும் தபங்களும் செபங்களும் சிந்தை மேவு ஞானமும் தினஞ்செபிக்கும் மந்திரம் எந்த ராம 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 ராமவென்னும் நாமமே. அந்தி சந்தி உச்சி மாலை ஆடுகின்ற தீர்த்தமும், நீ இந்த நான்கு வேளைகளிலும் இந்த தேசத்தின் இந்த உலகின் மிக புனிதமான தீர்த்தங்களிலெல்லாம் நீராடி கொண்டிருப்பவனா, நீ நீராடி கொண்டிருக்கக்கூடிய தீர்த்தத்தை விட சிறந்த ஒன்று இருக்கு அப்படிங்கிறார். சந்தி தர்ப்பணங்களும் தபங்களும் செபங்களும். நான் சந்தியாவதனம் கரெக்டா செய்கிறேன், தபங்கள் செய்கிறேன், ஜபங்கள் செய்கிறேன், மாதந்தோறும் வருடந்தோறும் தர்ப்பணங்கள் செய்கிறேன்னு சொல்றாளா, அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பலன்களை காட்டிலும் பல மடங்கு பலன் கொடுக்கக்கூடிய ஒன்று இருக்குங்கிறாரு. சிந்தை மேவு ஞானமும் தினஞ்சபிக்கும் மந்திரம். அது என்ன தெரியுமா? எந்த ஒரு மனிதனுடைய சிந்தனை முழுவதுமாக ஞானத்தால் நிரம்பியுள்ளதோ அவனுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு மந்திரம் சொல்லிட்டு எந்த ராம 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 ராமவென்னும் நாமமே. இதை நான் சொல்லல, சிவவாக்கியர் சொல்றார். எல்லா விதமான தீர்த்தங்கள் கொடுக்கக்கூடிய பலனை விட, எல்லா விதமான தவங்கள் செபங்கள் தர்ப்பணங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடிய பலனை விட ஞானத்தால் நிரம்பியவனுக்கு மட்டுமே அறிந்த ஒரு சூட்சும ரகசியம்தான் இந்த ராம மந்திரம். இதை சொல்வதனால் அத்தனை மிகுந்த பலன் கிடைக்கும் சொல்றார். அப்போ இந்த ஸ்ரீராம் அப்படிங்கிற அந்த ராம நாமத்தை அடையாளப்படுத்தக்கூடிய ஒருவனுடைய ஆலயம் இந்த நாட்டில் இருப்பதில் உருவாவதில் என்ன தவறு?
கதாவு பஞ்ச பாதகங்களை துறந்த மந்திரம் இதாம் இதாம் இதல்லவென்று வைத்தொழலும் ஏழைகள் சதா விடாமல் ஓதுவார் தமக்கு நல்ல மந்திரம் இதாம் இதாம் ராம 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 வென்னும் நாமமே. பஞ்சமா பாதகங்களையும் துறக்கும் மந்திரம். அந்த பாதகங்களையெல்லாம் விரட்டிரும் அப்படிங்கிறார். என் வாழ்க்கையில என்னை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போவதற்கு இந்த மந்திரத்தை சொன்னா நல்லா இருக்குமா, இந்த மந்திரத்தை சொன்னா நல்லா இருக்குமா, எனக்கு இது பொருத்தமானதான்னு தேடிக்கிட்டு இருக்கிறவங்களா நீங்க? அப்படி தேடல் இருந்துச்சு அப்படின்னா சதா விடாமல் ஓதுவார் தமக்கு நல்ல மந்திரம். நான் எனி டைம் என்னுடைய வாழ்க்கை முழுவதுமே நான் ஜெபிப்பதற்கு பொருத்தமான ஒரு மந்திரம் இருக்கு அப்படின்னா அது என்னன்னு சொல்றாருன்னா, எந்த ராம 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 என்னும் நாமமே. அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் ஒன்று இருக்குடா, இந்த ஒன்றை தெரிஞ்சுக்கோ, எல்லா இடங்களிலும் உனக்கு துணையா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மந்திரத்தை ராமநாமத்தை சொல்றார். கார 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 காவலூழி காவலன் போற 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 போரில் நின்ற புண்ணியன் மாற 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 மரங்கள் ஏழும் எய்த ஸ்ரீ ராம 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 வென்னும் நாமமே. இந்த உலகம் உள்ள மட்டுக்கும் உனக்கு காவலாக இருக்கக்கூடிய ஒரு ரகசியம் இருக்குங்கிறார். உன்னுடைய வாழ்வின் கடைசி காலம் வரை உன்னுடைய போராட்டமான நேரங்கள் சூழ்நிலைகள் சந்திக்கும் மனிதர்களுக்கு மத்தியில் உன்னை காக்கும் மந்திரம் ஒன்று இருக்குன்னு சொல்றார். உன்னுடைய உடலையும் உன்னுடைய வாழ்வையும் உன்னுடைய ஆயுளையும் தீர்மானிக்கக்கூடிய ஏழு சக்கரங்களையும் துளைத்து ஆரோக்கியப்படுத்தக்கூடிய மாபெரும் வல்லமை கொண்ட ஒரு சூத்திரம் இருக்குன்னு சொல்றார். அது ராமநாமம் சொல்றார். இத்தனை வல்லமை கொண்ட வலிமை கொண்ட சித்தர்களால் கௌரவம் கொடுக்கப்பட்ட ஒரு நாமத்தினுடைய அடையாளம் தான் இந்த ஆலயம். யோசிச்சு பாருங்க, இது மதமா அல்லது ஆரோக்கிய சூத்திரமா பிரபஞ்ச ரகசியமா? சித்தர்கள் என்னைக்குமே உருவ வழிபாட்டை விரும்பாதவங்க. அவங்களுக்கு பின்னால அவங்க ஜெயிச்சதுக்கு ஒரே காரணம் தான் இருந்துச்சு, பிரபஞ்ச அறிவியல் ஞானம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஞானத்துக்கு சொந்தமானது தான் இந்த ஸ்ரீ ராம் அப்படிங்கிற நாமம். அந்த நாமத்துக்கு சொந்தக்காரன் தான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. அந்த ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு சொந்தமான ஆலயம் இருப்பது மக்களுக்கு எப்பொழுதுமே அதன் மேல் ஒரு கண்ணும் கவனமும் இருக்க வைக்கும். அது யார் யா அந்த ராமன், அந்த ராமனோட கதை என்ன அப்படின்னு தேடும் பொழுது அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மை நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிக்கும். அந்த நாமத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மை நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிக்கும். அதற்கு பின்னால் சித்தர்கள் கூறிய உண்மைகள் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். இதுதான் அங்கே ரகசியம். இந்த ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு ஆன ஆலயம் பாரத தேசத்துக்கே ஒரு கௌரவம். அதை உருவாக்குனவங்களை பற்றி நமக்கு தேவையில்லை. அந்த உருவாக்கத்தின் பேரில் இருக்கக்கூடிய உண்மை அது மதம் அல்ல, சித்தர்கள் கூறிய அறிவியல். ஒட்டுமொத்தமாக உங்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய பிறவியவே கடை தேற்றுவதற்கான ரகசியம் அடங்கிய அறிவியல்.
எல்லா ஆலயத்தையும் மதச்சார்பு இல்லாத நாடுன்னு சொல்லிட்டு அழிச்செறிஞ்சிட்டோம்னா இறைவனை நோக்கி போகக்கூடிய பாதைக்கு எனக்கு வழிகாட்டுறது தான் யாரு? ஏன்னா இங்கே வழிகாட்டுறதுக்கு ஆள் இல்லை, வழிகாட்டிகளும் சரியில்லை. அப்படிங்கிறப்ப எனக்கு தேவையான அந்த வழிகாட்டுதல் எங்கே இருக்குன்னு பார்த்தா அந்த ஆலயம்ங்கிற அந்த மேப்பில் தான் இருக்குது. அந்த மேப்பை பார்த்தா மட்டும்தான் எனக்கு இறைவனை பற்றியே உணர முடியும், தேட முடியும். அப்போ ஆலயங்கள் அவசியமாகுது. ஏன்னா அந்த காலத்து பெரியவங்க உருவாக்குன அந்த ஆலயத்துக்கு பின்னால் அத்தனை அறிவியல் இருந்துச்சு. இந்த நாடு மதச்சார்பில்லை அப்படின்னு சொல்லி தவி தள்ளி போகிற நாடு இல்லை, கலாச்சார வலிமை கொண்ட நாடு. ஒவ்வொரு கலாச்சாரத்துக்கும் பின்னால் இருக்கக்கூடிய ரகசியத்தை ஒவ்வொருவருமே பேணி காக்க வேண்டியது நம்முடைய கடமையும் கூட. அந்த வகையில் இந்த தேசத்தின் கௌரவம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியினுடைய ஆலய அமைவு என்பது இந்த பாரத தேசத்தில் சித்தர்களால் கொண்டாடப்பட்ட அந்த அற்புத ஞானத்தை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தி கொண்டிருப்பதற்காக உருவான ஒரு கௌரவ சின்னம் என்பதை நாம் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. குருவே சரணம்.